வணக்கம் friends, welcome to Subis Wonderland. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. நெல்லிக்காயில் ரொம்பவே சுவையான அல்வா ஒன்று செய்ய போகிறோங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த நெல்லிக்காய் அல்வா எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நெல்லிக்காய் எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த நெல்லிக்காய் எல்லாத்தையும் வந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம இந்த இட்லி பாத்திரத்தில் வச்சு பாயில் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ பாருங்கள், நெல்லிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. பாருங்கள், வெந்து எவ்வளோ அழகாக விரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ இதை வந்து தனியாக எடுத்துக்குவோம். இப்போ நெல்லிக்காவை நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ கட் பண்ண நெல்லிக்காய் எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். இதை ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நெல்லிக்காய் எல்லாத்தையும் நான் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை சூடு பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நெய் நல்லா சூடானதும் நம்ம இப்போ அரைச்சி வச்சுருந்த நெல்லிக்காவை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டை வந்து இந்த நெய்யில் நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதுமானது. ஒரு கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இதுலேயே வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காவை பொடி பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு நல்ல திக் கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நமக்கு இந்த அளவுக்கு நல்லா கெட்டிப்பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இதில் ஃபைனலாக கொஞ்சமாக பம்கின் சீட்ஸ் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த வகையான நட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த ஒரு கன்சிஸ்டன்சி வந்தோடனே இப்போ நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துக்கிறேன். அவ்வளோதாங்க, நமக்கு சுவையான நெல்லிக்காய் அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு நல்ல ரெசிபியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Subis Wonderland. Thank you.